அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNSED ஆப்பில் பார்த்தீங்கன்னா நியூ அப்டேட் வந்து விட்டுருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்திங்க அப்படின்னா தொகுத்தறி மதிப்பீடு வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தொகுத்தறி மதிப்பீடுக்கான மதிப்பெண்கள் வந்து TNSED ஆப்பில் வந்து அப்டேட் செய்ய வேண்டும். அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டு TNSED app வந்து உங்களுக்கு அப்டேட்டில் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணுங்கள். மேலே TNSED ஆப்னு டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் இருந்துச்சு அப்படின்னா அப்டேட்னு காட்டும், அப்டேட் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் காட்டும். ஓப்பன் வந்துச்சு அப்படின்னா ஓப்பன் கொடுத்ததுக்கப்புறம் ஒவ்வொரு ஆசிரியருக்கும் 8 இலக்க யூசர் ஐடியும் 9 இலக்க பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற ஒரு காலத்தை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மேலே கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. அதில் இங்கிலீஷ் ஆர் தமிழை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் 1 2 3 வகுப்பு எடுக்கிற மாதிரி இருந்தால் 1 2 3 வகுப்பு செலக்ட் பண்ணிக்கங்க. 4 5 வகுப்பு எடுக்கிற மாதிரி இருந்தால் 4 5 வகுப்பு செலக்ட் பண்ணிட்டு மேக்ஸ் தமிழ் செலக்ட் பண்ணிட்டு சயின்ஸ் சோசியல் சயின்ஸை எக்ஸ்ட்ரா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் இதை வந்து நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷனை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்டேட் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். இது வந்து 1 to 5 வரைக்குமே நம்ம எல்லாருமே அப்டேட் பண்ண வேண்டும். இப்போ அதில் மேலே பார்த்திங்க அப்படின்னா சப்மிட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வகுப்புகள் உங்களுக்கு காட்டியிருப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 4th standard தமிழை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து மாணவரோட நேம் கொடுத்துருப்பாங்க, அதில் ரெக்கார்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து 12 பாக்ஸ் வந்து நமக்கு ஓப்பன் ஆகிருக்கும். ஒவ்வொரு பாக்ஸ்லையும் வந்து மதிப்பெண்கள் வந்து நம்ம உள்ளீடு செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் தமிழ் தேர்வு வந்து நமக்கு முடிஞ்சிருக்கு. இப்போ தமிழ் தேர்வு வந்து உதாரணமாக எடுத்துக்கலாம். தமிழ் தேர்வுடைய பேப்பரை வந்து நீங்கள் வந்து கையில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதில் வந்து மொத்தம் 12 கேள்விகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் மொதல் கேள்விக்கு எத்தனை மதிப்பெண்கள் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கணும். மொதல் கேள்விக்கு நான் மொத்தம் 5 மதிப்பெண்கள் போட்டிருக்கேன். அதனால் 5 அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல இருக்குது. அதனால் வந்து இரண்டாவது கேள்வி வந்து 2 கேள்வியாக பிரிச்சிருக்காங்க. மொதல் கேள்விக்கு 2 மதிப்பெண்களும், அடுத்த கேள்விக்கு 3 மதிப்பெண்கள் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து கேள்விக்கு தகுந்த மாதிரி எத்தனை மதிப்பெண்களை பெற்றிருக்காங்கிறத நம்ம பார்த்துட்டு அந்த மதிப்பெண்களை வந்து நம்ம TNSED ஆப்பில் வந்து அப்டேட் பண்ணணும். மொதல் கேள்விக்கு 5 மதிப்பெண்கள் இருக்கிறனால அந்த முதல் பாக்ஸை கிளிக் பண்ணி 5ங்கிறத கொடுத்துட்டு ஓகேங்கிற பட்டனை கொடுத்துறேன். அதே மாதிரி இரண்டாவது கேள்விக்கு வந்து 2 கேள்வியாக கொடுத்துருக்காங்க. முதல் கேள்விக்கு 2 மதிப்பெண்களும் அடுத்த கேள்விக்கு 3 மதிப்பெண்கள் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் போட்டிங்களோ அந்த கேள்விக்கு அந்த மதிப்பெண்களை வந்து நீங்கள் எத்தனை மதிப்பெண்களோ அந்த மதிப்பெண்களை பார்த்துட்டு போட்டுக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 5 மதிப்பெண்கள் அதுக்கு மொத்தமாக சேர்த்து 5 மதிப்பெண் தான் போட்டிருக்கேன் 2 கேள்விக்கு சேர்த்தி. அதனால் அந்த பாக்ஸில் 5ன்னு கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி மூன்றாவது கேள்விக்கு எத்தனை மதிப்பெண்கள் அப்படிங்கிறத அந்த இடத்துல பார்க்கணும். இப்போ மூன்றாவது கேள்விக்கு அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அதுலேயும் வந்து நமக்கு 2 கேள்விகளாக பிரிச்சிருக்காங்க. அதனால் அந்த கேள்விக்கு எத்தனை மதிப்பெண் போட்டிருக்கீங்கன்னு பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு அதில் 5னா 5 போடுங்க. ஒருவேளை 2 கேள்வி சேர்ந்து மதிப்பெண்கள் 2 தான் வாங்கியிருக்காங்கன்னா அந்த 2 நீங்கள் போட்டுக்கணும். சரிங்களா? இது மாதிரி தான் வந்து கேள்வித்தாளில் வச்சு நீங்கள் வந்து மாணவர்கிட்ட மதிப்பெண்களை வந்து நம்ம உள்ளீடு செஞ்சுக்கணும். இது மாதிரி வந்து மொத்தம் 12 கேள்வி கொடுத்துருப்பாங்க. அந்த 12 கேள்விக்கான மதிப்பெண்களை வந்து நம்ம TNSED ஆப்பில் வந்து அப்டேட் செய்யணும். சரிங்களா? இப்போ வந்து விடை பேப்பரை பார்த்து எல்லா கேள்விகளுக்கும் எத்தனை மதிப்பெண்களை வந்து நான் ஒவ்வொரு பாக்ஸாக வந்து நான் ஃபில் பண்ணிக்கிறேன். மொத்தம் வந்து 12 பாக்ஸ் இருக்குது. அந்த 12 பாக்ஸ்லேயும் அவங்க ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத நான் அந்த இடத்துல வந்து அப்டேட் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இது மாதிரி அப்டேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே வந்து நமக்கு கம்ப்ளீட் அப்படின்னு வந்துடும். உங்களுக்கு இப்போ வந்து எல்லா பாக்ஸும் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கம்ப்ளீட்னு வந்துடும். இது மாதிரி வந்து ஒவ்வொரு மாணவருக்கும் நம்ம பண்ண வேண்டும். கீழே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபைனல் சப்மிட்ங்கிறத நம்ம கொடுத்துடணும். சரிங்களா?
நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா அடுத்த குழந்தைக்கு நமக்கு பண்ணும்போது அந்த குழந்தை வரல அப்படின்னா அதுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் டு the அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, ஸ்கிப்னு கொடுத்துருப்பாங்க. அதில் ஆப்சண்டாக அல்லது லாங் ஆப்சண்டாங்கிறத வந்து நம்ம போட்டு நம்ம அந்த குழந்தைக்கு வரல அப்படின்னா அது மாதிரி நம்ம அப்டேட் செய்ய வேண்டும். இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.